அது வந்து எலெக்ஷன், அது வேற கும்பல், இது வெறும் அன்புக்கு வந்த கும்பல், அதுதான் ரொம்ப முக்கியம். இங்க வந்து ஸ்டேஜ் இருக்கிற ஒவ்வொருத்தரை பத்தி நான் கொஞ்சம் கொஞ்சம் பேசணும். எல்லாருக்கும் தெரியும். ஏசிஎஸ் ஐயா வந்து நான் 35-40 மெடல் எடுக்கிறதுக்குள்ள அவர் 35-40 காலேஜை கட்டி முடிச்சிட்டாரு. அதே மாதிரி 5000-6000 மருத்துவர்கள் வந்து கொண்டு வந்துட்டு ஒரு பெரிய இடத்துல வந்து நமது இனத்துக்கே தலைவராக இருக்காரு. அதே போல நயினார் ஐயா ஒரு அழகான ஒரு தென்றல் போல வந்து பாருங்க, எல்லாரையும் உட்கார வச்சுட்டு அப்புறம் அழகா எழு வச்சு எழுந்திருக்க வச்சுட்டு வஉசிக்கு வந்து நிச்சயமா சிலையை வந்து போடுவோம்னு சொல்லி எல்லாரையும் கவுத்துட்டு போயிட்டீங்க. வணக்கம் ரெண்டு பேரும் நீங்க வந்ததுக்கு. எப்பவுமே நான் சொல்றேன், தமிழிசை அக்கா வந்து ஒரு புதுமை பெண், எதுக்கும் பயப்படாம எதுக்குமே எப்பவுமே நான் சொல்றேன், நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தில் யாருக்கும் அஞ்சா நெறிகளும் சொல்ற தமிழச்சி, பக்கா வீர தமிழ்ச்சி வந்து தமிழிசை அக்கா தான். அதே போல நீங்க பாத்தீங்கன்னா சார்ல்ஸ் வந்து எல்லாருக்கும் தெரியணும். அம்பானி அதானி போன்ற அளவுல இன்னைக்கு இந்தியாவில மேக்சிமம் இன்கம் டாக்ஸும் ஜிஎஸ்டியும் கற்ற ஒரு ஆத்மினா அது ஒரு தமிழர், அது ஒரு சாண்டியாகோ மார்டின் அவருடைய பையன் இங்க வந்திருக்காரு. அப்பேற்பட்ட எப்படி நம்ம ஒரு வஉசி பத்தி சொல்ற ஒரு செல்வந்தர், அப்பேற்பட்ட ஒரு செல்வந்தர். அடுத்தது கராட்டே தியாகராஜன் அண்ணன் வந்து அவ்வளவு எளிமையானவர். அவர் ஒரு மேயரா இருந்தவர், next mayor of city of Chennai. நான் ஃபோன் பண்ணி பேசும்போது அவ்வளவு எளிமையா அழகா, நோ ப்ராப்ளம் டாக்டர் நான் வந்துடுறேன்னாரு. ஒரு நாள் நாங்க ரெண்டு பேரும் பிளாக் பெல்ட்ஸ்னால அவர் பண்ணாரோ என்னமோ. கராட்டே அண்ணன் ரொம்ப thanks. நான் சொன்னேன் நீங்க என்னுடைய சென்சைன்னு சொன்னாரு. அதே மாதிரி சசிகலா புஷ்பாக்கா நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவங்க டக்குன்னு பேசின உடனே வந்தாங்க. அப்போது அவங்க பக்கத்துல இருக்கிறது வந்து ரொம்ப கொடூரமான இருக்கிற என்னுடைய பாஸ், அவங்க சொல்லாம இருக்க முடியாது. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் இந்த செங்கோல் செங்கோல் செங்கோல்னு பேசிட்டு இருந்தோம். மோடிஜி வந்து எப்படி செங்கோல் வச்சு இந்த புதிய நாடாளுமன்றத்துல போட்டாரு, அந்த செங்கோலை கையில எடுத்து பிரதமர் கையில கொடுத்தவரே இந்த செங்கோல் ஆதீனம் தான். அவர் வந்திருக்காரு. Last but not at all least, last but not at all least is Chidambaram Subramaniam. இவங்க வந்து வஉசியுடைய குடும்பத்துல வந்து மரபு அணுலயே ஒரு எளிமை இருக்கு. இவங்களை கூப்பிட்டாலே நான் வருவேன், நான் குவாய்ட்டா உட்காந்துட்டு போவேன். நாங்க ஸ்டேஜுக்கெல்லாம் எங்களுக்கு வர வேணாம். யூஸ்வலா நான் பாலிடிக்ஸ்ல இருந்து நான் ஸ்டேஜில் உட்காரணும், தலைகீழ உட்காரணும், பனியன் போட்டு உட்காரணும்னு இருக்கிற ஒரு காலகட்டத்தில் இவங்க person company is completely exempted from that. He doesn't want to come to the stage at all. ஒவ்வொரு மீட்டிங்லையும் சண்டை போட்டு தான் அவங்க ஸ்டேஜ் எடுப்பாங்க. ஆல்சோ வஉசியுடைய கம்ப்ளீட் ஃபேமிலி இங்க மூணாவது ரோல இருக்காங்க வரியில. நீங்க எல்லாம் வந்ததுக்கு we are very honored, deeply honored.
என்னை பொறுத்த வரைக்கும் வஉசி ஐயாவே மேல இருந்து நம்ம எல்லாரையும் வாழ்த்துற மாதிரி ஒரு feeling, because I will tell you in the next 10-15 minutes about what kind of a man he was. ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.